Thiruppavai Pasuram ஒன்று. மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆயர்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: உயர்ந்த அணிகலன்களை அணிந்த சிறப்பான பெண்களே, சிறப்புகள் மிகுந்த ஆயர்பாடியில் வாழும் செல்வச் சிறுமீர்களே, இது அருமையான மார்கழி மாதம். முழு நிலவு தோன்றும் சிறப்பான பௌர்ணமி நன்னாள். நீராட விரும்பி வரும் பெண்களே வாருங்கள். கூர்மையான வேலாயுதத்தை உடைய நந்தகோபனின் குமரனும் அழகான கண்களையுடைய யசோதையின் மகன் இளம் சிங்கமுமான கண்ணன், அவன் கரிய நிறம் உடையவன். சிவந்த கண்களையும் மிகவும் ஒளி வீசக்கூடிய நிலவை போன்ற அழகான முகத்தையும் உடையவன். அவனே நம்முடைய நாராயணன். அவன் நமக்கே அருள் புரிவான். இந்த உலகத்தில் உள்ளவர்கள் நம்மை போற்றி புகழுமாறு காலையிலேயே எழுந்து நீராடுவோம் வாருங்கள்.